ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி வந்து Children's Day, happy Children's Day. என்னால் காலையில் வந்து விஷ் பண்ண முடியல. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சேன். பட் கொஞ்சம் ஒரு இதனால் வந்து வீடியோவை வந்து ஷூட் பண்ண முடியல. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லணுமா வேணான்னு தெரியல. சரி வேணாம், அதை விட்டுடுங்க. அதனால் என்னால் கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து வீடியோ எடுத்துட்டேன். துணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து மடிச்சு வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே பார்த்துக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து பாரு வந்து இன்னைக்கு வந்து ஊருக்கு கிளம்பிட்டா. அதுவும் வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருந்துச்சு. நான் தைக்கணுன்ற மைண்ட் செட்டிங்கில் தான் வந்தேன். அதுக்கப்புறம் அவள் போகிறா அப்படின்னாலுமே கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது அவள் மட்டும் தான் நின்று எனக்கு தண்ணி காய்ச்சிட்டு இருந்து கை காலெல்லாம் அந்த மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கா. ஸோ அதனால் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இதுக்கு மேலே பக்கத்தில் வந்து வேறவங்க வருவாங்க, என்னதான் இருந்தாலும் அவளை மாதிரி வரமாட்டாங்க. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே அவள் வந்து எனக்காக வந்து நின்றுருக்கா. ஸோ அதனால் அவளை கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன். ஓகே, அவங்க எப்போவுமே இருந்தாலும் அவங்க போகிறவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் மனசுக்கு வந்து தேத்திக்கிட்டேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னா, டே அண்ட் நைட்டில் அதுக்கப்புறம் வந்து பாரு ஊருக்கு போகிறது, அதை மட்டும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்க. Thank you so much support பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே. நேற்று சொன்ன ஒரு விஷயத்தில் வந்து 27 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. Thank you, thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. சீக்கிரமாக அதுக்காகவே வந்து நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவேன். 20K வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கேக் எடுத்து கட் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் வீடியோவே எடுக்கிறேன். ஏன்னா எப்போவுமே லேட்டாகவே ஆகுது, வீடியோ எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு நான் வந்து நைட்டே பாதி வேலை முடிச்சிட்டு இருந்தேன். நேற்றே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து என்னென்ன வேலைலாம் பார்த்தேன் அப்படின்றது உங்ககிட்ட காமிக்கிறேன். நைட் வந்து இந்த துணிங்க எல்லாமே இங்கே பாருங்களேன், 3 கயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. துணி துவைச்சாச்சு. கிளைமேட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சில்லுன்னு ஒரு மாதிரி இருக்குது. பூ எல்லாமே கம்மியாயிடுச்சு. சாமந்தி பூ என்னன்னு தெரியல. என்ன சமையல்னு பார்க்கலாமா? மிஷின் கிட்ட எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பாத்திரமும் எல்லாமே கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். சிங்கு கிட்ட எந்த ஒரு பாத்திரமும் இல்லாத மாதிரி. என்ன சமையல்னு பார்க்கலாமா? சுட சுட சாப்பாடு.
அதுக்கப்புறம் வந்து மில் மேக்கர் உருளைக்கிழங்கு கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தோசை மாவு. அவ்வளோதான் இன்றைக்கி மெனுவே. அவர் வந்து தூங்கிட்டுருக்காரு. இன்றைக்கி எழுப்பக்கூடாதுன்னு நினச்சிட்டு நானே சீக்கிரமாக கடகடன்னு எல்லா வேலையும் வந்து செஞ்சேன். அவர் வந்து இப்போ வந்து ஃபோன் நோண்டிகிட்ருக்காரு பாருங்கள். பாவம், என் மிஷின் ரொம்ப நாளாச்சு ஸ்டிச்சிங் பண்ணி. கிளைமேட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்லா சில்லுன்னு இருக்குது. எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் சாமிக்கு வந்து ஒரு ஊதுவத்தியை வந்து பற்ற வச்சிட்டேன். இப்போ வந்து பாத்திரம் வந்து கொஞ்சம் கழுவணும். தைக்கிறது கொஞ்சம் இருக்குது, கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பாரு வந்து ஊருக்கு போகிறா. ரெண்டு தட்டு மட்டும்தான் இருக்குது. காலையில் செஞ்சது காமிச்சிருப்பேன் ஆல்ரெடி. இதுதான் நைட்டுக்கு தோசை மாவு இருக்குது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பூச்சிங்க எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இது போகிறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு மடிக்கணும். மடிக்கிறது மட்டும்தான் வந்து கொஞ்சம் இருக்குது. இது எல்லாமே வந்து காயல. அது வந்த உடனே எடுத்துகிட்டு இருந்தால் சரியாக போயிட்டுருக்கும். 5:30 மணிக்கு நல்லா வெயிலாக இருக்கும்போது எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நாளைக்கு மதியத்துக்கு வந்து இதை எடுத்துடணும். பாரு வந்து இன்னைக்கு ஊருக்கு போக போகிறா. அவளை வந்து பார்க்கலாம் இருங்க. இந்த ரூம் பக்கத்தில் தான் இருக்கா. हाय बोल। ओए, इधर बोल।
हाय।
ரெடி ஆகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அவங்களோட ரூம். குட்டி ரூம் தான். ஃபுல்லாக பேக்கிங் ஆயிடுச்சு. இது பின்னாடி வந்து நம்மளோடது. இங்கே வந்து தண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இவ்வளோ இடம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குமே. கிளம்பிட்டுருக்கா. अच्छा से मैचिंग करके डालो। ரெடி ஆகிட்ருக்கா மேடம். सुपर। ये कर दो ना। रुक।
क्या?
बाल ठीक कर दो। ஃப்ரெண்ட்ஸ், பாரு வந்து ஊருக்கு கிளம்பிட்டா. கிளம்புன உடனே நான் வானுமதி அக்கா அவங்க வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மனசு சரியில்லை. எப்போவுமே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இந்த செவுரு அந்த இதில் தான் வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணிப்போமே. நம்ம ஏதாவது பேசணுன்னா கூட, இல்லை ஏதாவது வா அப்படின்னு சொன்னால் கூட, நான் அந்த பக்கம் ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே முன்னாடி வீட்டில் காமிச்சிரு பார்த்தீங்களா, அந்த ஜன்னலை வந்து நான் அவளை கூப்பிட்டுட்டே இருப்பேன். நிறைய ரெண்டு பேருக்குமே நிறைய மெமரிஸ் எல்லாமே இருக்குது. பட் போகும்போது கூட அழுந்துட்டே தான் போனா. எனக்கும் கொஞ்சம் அழுகை வந்துடுச்சு. சரி, நம்ம அதை வந்து காட்டிக்க வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு இருந்தால் நானே எமோஷ்னல் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அங்கே ரெடி ஆகிட்ட உடனே அங்கே எல்லாருமே இது பண்ணி அவளும் என்னை ஹக் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது எனக்கு என்னால் அழுக முடியாமல் இருக்கவே முடியல. ஸோ அதனாலேயே வந்து அதுக்கு மேலே நான் வந்து வீடியோ எடுக்க விரும்பலை. இதையும் வந்து வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாகவே தான் வந்து கமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. நான் ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு தெரியல, நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னா உடனே அதுக்காக குத்தி காமிக்கணும்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதை குத்தி காமிப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோடய வெயிட் கூட வந்து 60 தான் அப்படின்னு சொல்லும்போது கூட யாரும் நம்பல. நான் ஹைட்டில் எவ்வளோ கம்மியாக இருக்கேன்னு நேரில் இருக்கிறவங்க கூட தெரியும். வீடியோவில் வந்து நான் எவ்வளோ ஹைட்டில் இருக்கேன்னு தெரியாது. மேபி அதிகமாக கூட இருக்கலாம்னு சொல்ல முடியாது. ஒரு குத்து மதிப்பாக சொன்னது கூட நான் வந்து உன்னை நம்ப முடியாது, நீ ஜூமில் வராத அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் மற்றவங்க கம்பேர்மெண்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்க நல்லா பண்ணுறாங்க, நீங்கள் நல்லா பண்ணுறல அப்படின்றது, இது எல்லாமே ரொம்ப ஹர்ட்டாக தான் இருக்கும். ஆனாலும் அவங்களுக்கு அது நடக்கும்போது எப்படி கஷ்டமாக இருக்கும்னு யோசிக்கவே மாட்டேன்றாங்க. மற்றவங்கள சொல்லணும், மற்றவங்கள தாழ்த்து பேசணுன்றத எண்ணத்தை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்லதுன்னு தெரியல. உண்மையாக ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லிக்கிறேன், மற்றவங்கள நம்ம தப்பாக பேசுறது வந்து நம்மளுக்கு எப்போவுமே நல்லது கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க தப்பானவங்களா ஆனாலும் சரி, நம்ம அவங்கள பற்றி நல்லாவே நினைக்கணுமே ஒழிய அவங்கள பற்றி வந்து கம்பேரிசன் பண்ணவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் என்னால் வீடியோ போட முடியும். என்னோடய சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்னால் வீடியோ போட முடியும். என்ன அதுக்கு தாண்டி நீங்கள் போடணும், அவங்கள மாதிரி தான் பண்ணணும், இவங்கள மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேரமிஸ்மெண்டன் அந்த எப்படி சொல்கிறது, கம்பேர்மெண்ட் அப்படின்றாங்க இல்லையாங்களா. எனக்கு இந்த இங்கிலீஷ் கூட எனக்கு ஒழுங்காக வராதுன்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டு மூணு பேர் இங்கிலீஷ் வரலன்னா எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள பார்த்து அப்படி செய்யுங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, நீ பண்ணுறது நல்லா இல்லை அப்படின்றது மட்டும் தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அது வந்து எவ்வளோ ஒரு ஹர்ட்டாக இருக்கும்னு உங்ககிட்ட சொல்லும்போது மட்டும்தான் உங்களுக்கு அது தெரியும். அவங்கள உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தான் செய்ய முடியும். மற்றவங்களால நம்ம மாறணும் அப்படின்னா நம்ம ஒன்றும் சாமி கிடையாது. நம்ம அதுக்கான வேலையே நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு. என்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நான் உங்ககிட்ட காட்ட முடியும். என்கிட்ட இல்லாததை காட்ட முடியாது இல்லைங்களா. நான் இப்போது தினமும் க்ளீன் பண்ணுறேன், வேலைக்கு போகிறேன் அப்படின்னா அதுதான் என்னால் காட்ட முடியும். அதை தாண்டி நான் என்னால் என்ன காமிக்க முடியும்? சண்டே டைமில் மட்டும்தான் ஒரு நாள் லீவ் இருக்கும். அதையும் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டு அதிலே வந்து டைம் போயிடும், ஸ்டிச்சிங் பண்ணுவோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதில் வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்காமவே வந்து இது பண்ணுறீங்க. ஆனால் புரிஞ்சுக்கிட்ட நிறைய பேர் வந்து என்னை சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நான் இதை சொல்லலை. என்னை வந்து கம்பேர்மைஸ் பண்ணி சொன்னவங்களுக்கு மட்டும்தான் நான் இதை சொல்கிறது. நான் உங்களை தப்பாக நான் சொல்லலை, ஓகேங்களா. மற்றவங்கள அவங்க அப்படி பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறது நல்லாயிருக்கு, நீங்கள் பண்ணுறது நல்லா இல்லை அப்படின்றத ஒரு விஷயத்த வந்து தவிர்த்தது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு அது உங்களுக்கு நடக்கும்போது எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதுவே போதும்.
எனக்கு அதை பார்த்ததுலேருந்து கமெண்ட் நேற்று தான் நான் ரீட் பண்ணேன். அதை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சங்கட்டமாகிடுச்சு. நம்மக்கிட்ட இருக்கிறது தானே நம்ம வந்து காட்டுறோம், நம்ம மற்றவங்கள மாதிரி ஏமாற்றி போடுறோமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் ஏதோ ஏமாற்றி பண்ணுற மாதிரி தான் நான் இதில் வந்து ஏதாவது சண்டை அப்படின்னு சொல்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. அடுத்த செகண்ட் ஷிஃப்ட் மூணாவது எபிசோடு ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி பண்ணுறீங்க. அதனால நான் எதுவுமே வந்து வீடியோவில் வந்து சொல்கிறதில்ல. என்னால் என்ன முடியுமோ அதை தான் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். எனக்கு தோணுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஏன்னா இதை மறைச்சி நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு ஃபேக்காக தோணுது. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஒரு தப்பாக எடுத்துக்க வேணாம். எனக்கு அது பிடிக்கல, மற்றவங்க அப்படி பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணல அப்படின்றத. ஸோ அதனால் நீங்கள் மற்றவங்கள பார்த்து இது மாதிரி பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க. எனக்கு என்ன தெரியுதோ அதை தான் நான் செய்கிறேன், அதுதான் நான் பண்ணுவேன். ஒரு வேளை அது நல்ல விஷயமா இருந்தால் கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கிறேன். அது மற்றவங்கள பார்த்து நான் பொறாமைப்பட்டு நான் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு எந்த ஒரு அவசியமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்குள்ளே இருந்தது உங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், அதனால தான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய் எல்லாருக்கும், குட் நைட். இஷ்கவா.